வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை சென்ட்ரலுக்கு வரக்கூடிய சில ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, பேசன் பிரிட்ஜ் வியாசர்பாடி இடையே நடைபெறக்கூடிய பாலம் பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு அவசர செய்தி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, பாலக்காட்டில் இருந்து தினமுமே பழனி வழியாக சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில் இன்னைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிளம்பக்கூடிய ரயில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு வருமா நாளைக்கு காலையில் அப்படின்னு கேட்டால் சென்னை சென்ட்ரலுக்கு வராது. அதற்கு பதிலாக கடற்கரை பீச் ஸ்டேஷன் வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால இன்னைக்கு அன்ரிசர்வில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு இல்லை ரிசர்வேஷன் பண்ணவங்களுக்கு மெசேஜ் அப்படிங்கிறது போயிடும். நம்ம சென்னை சென்ட்ரலில் காலையில் இறங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதற்கான வாய்ப்பு இல்லை, பீச் வரைக்கும் போகும். அதனால் அதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி நாளைக்கு காலையில் வழக்கமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து விஜயவாடா வரைக்கும் கிளம்பக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. நாளைக்கு காலையில் இந்த ரயிலானது வந்தே பாரத் ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படாது. அதற்கு பதிலாக சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. நீங்கள் நாளைக்கு காலையில் இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கலாம். ஆனால் வராமல் சில நண்பர்களும் இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்காக இந்த தகவல். நீங்கள் சென்னை சென்ட்ரலுக்கு அவசர அவசரமாக போய் இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னு வேகமாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சென்னை சென்ட்ரலில் இந்த ரயிலானது இருக்காது. அதற்கு பதிலாக நீங்கள் கடற்கரை ஸ்டேஷனுக்கு போயிடுங்க, அங்கே இந்த ரயில் நாளைக்கு ஆப்ரேட் ஆகும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து ஆலப்புழாவிலிருந்து தன்பாத் வரைக்குமே இயக்கப்படக்கூடிய ரயில் வருகிற முப்பதாம் தேதி ஆலப்புழாவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வழக்கமாக சென்னை சென்ட்ரல் வந்துட்டு அதுக்கப்புறம் ரிவர்சல் எடுத்து தான் போகும். ஆனால் முப்பதாம் தேதி கிளம்பக்கூடிய ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு வராது, டைரெக்டாக பெரம்பூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறநூற்றி ஐம்பது இன்னைக்கு ஈரோட்டில் இருந்து நைட்டு கிளம்பக்கூடிய ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது பெரம்பூர் வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் நிறைய ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறதும் இருக்கிறது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, மைசூர் செல்லக்கூடிய சதாப்தி ரயிலானது நாளைக்கு ஆவடியில் இருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி கோவை செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸும் ஆவடியிலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது எல்லாமே பேசன் பிரிட்ஜில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறத செஞ்சிருக்கிறாங்க. ஏன் ஆவடியிலிருந்து புறப்படுதுன்னா, இன்னைக்கு ஆலப்புழாவிலிருந்து கிளம்பக்கூடிய ரயிலாகவும் சரி, பெங்களூர்லேருந்து கிளம்பக்கூடிய ரயிலாக இருந்தாலும் சரி, ஆவடியுடன் நிறுத்தப்படும். அப்படி ஆவடியுடன் நிறுத்தப்படுவதன் காரணமாக இந்த ரயிலானது ஆவடியிலிருந்து தான் கிளம்ப வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது.
அப்படி ஆவடியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில்களானது வழக்கமான நேரத்தில் இயங்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அரை மணி நேரத்திலிருந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை தாமதமாகத்தான் இயக்கப்படும். ஏன்னா ஆவடி அப்படிங்கிறது சென்னையில் இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிறதுனால அந்த நிலையத்திற்கு இந்த ரயில்கள் வழக்கமாக எந்த நேரத்தில் கிராஸ் ஆகுமோ அந்த நேரத்தில் தான் இயங்கும் அப்படின்னு இருக்கிறது. இதில் சதாப்தி எக்ஸ்பிரஸுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் நாளைக்கு சென்ட்ரலில் இருந்து இயங்கக்கூடிய ரயில்களுக்கு பதிலாக ஆவடியில் போய் தான் இந்த ட்ரெயினை பிடிக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அதே நேரத்தில் எல்லோருக்கும் பயன்படத்தக்கதாகவும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் சென்று சேர வேண்டும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ரயில்களில் பயணிக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு நல்ல தகவலாக இந்த வீடியோ அப்படிங்கிறது இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பயணங்கள்லையும் நம்ம பயணிச்சிருந்தோம். அந்த பயணங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி தொடர்ந்து தேடி தேடி பல்வேறு ரயில்களில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னும் நிறைய பயணங்களில் நம்ம உங்களுக்காக காத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் சீனிக்கான ரூட்லலாம் பயணிக்கணும் அப்படிங்கிற ஆசை அப்படிங்கிறதும் நமக்கு இருக்கிறது. அதற்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் சென்று சேர்வதற்காக அத்தனை வீடியோவையும் நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்களுக்கு பிடித்திருந்தால் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.